நீங்கள் கொடைக்கானல் போகிறீங்களா? உங்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கொடைக்கானலில் இருக்க இந்த 3 முருகன் கோயிலை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நம்ம லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறது பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயில் தான். இந்த கோவில் கொடைக்கானலிருந்து அப்ராக்சிமேட்டாக 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்க பூம்பாறை கிராமத்தில் தான் இருக்குது. பழனி முருகன் கோயிலில் இருக்க நவபாஷான சிலையை செஞ்ச அதே போகர் தான் இந்த கோயிலில் இருக்க நவபாஷான சிலையும் செஞ்சிருக்காரு. ரொம்பவே புகழ்பெற்ற இந்த கோயில் பூம்பாறை கிராமத்துக்கு சென்ட்ரலில் தான் இருக்குது. இந்த கோயில் கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். அடுத்ததாக வில்பட்டியில் இருக்க ஸ்ரீ வெற்றி வேலப்பர் கோவில். இந்த கோயில் கொடைக்கானல்லேருந்து 7 கிலோமீட்டரில் இருக்க வில்பட்டி கிராமத்தில் இருக்குது. கூகுள் லொக்கேஷனை ஃபாலோ பண்ணாவே போதும், நீங்கள் ஈஸியாக ரீச் ஆயிடலாம். இந்த கோயில் தான் உலகத்திலேயே முதன் முதலாக உருவான முருகன் கோயில் நம்பப்படுது. சுமார் 4000 வருஷத்துக்கு மேலே பழமையானதுன்னு சொல்லப்படுது. கடைசியாக நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது குறிஞ்சி ஆண்டவர் கோயில். இந்த கோயில் கொடைக்கானல் லேக்கிலிருந்து 3 கிலோமீட்டரில் தான் இருக்குது. இது கொஞ்சம் சின்ன கோயில் தான். நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்குள்ளே போகும்போது ஒரு அமைதியும் சில்னஸும் உங்களுக்கு ஃபீல் ஆகும். கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான வைப் இருக்கும். இந்த கோயில் ரைட் சைடில் வியூ பாயிண்ட்டுமே இருக்குது. எங்களோட கொடைக்கானல் ட்ரிப்பில் நாங்கள் கவர் பண்ண 3 முருகன் கோயிலை பற்றி இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். இதை தவிர வேறு ஏதாச்சும் கோயில் கொடைக்கானலில் ஃபேமஸாக இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்த ட்ரிப்பில் கண்டிப்பாக அதை கவர் பண்ணுவோம். Thank you, bye bye.